என் பெயர் லதா. வயசு 23. 8 மாசத்துக்கு முன்னாடிதான் கல்யாணம் ஆச்சு. என் புருஷன் பெயர் அர்ஜுன். பெங்களூருல சாஃப்ட்வேர் வேலை பார்க்கிறார். இங்க வீட்டுல நானும் என் மாமனாரும் மாமியாரும் 3 பேர்தான் இருப்போம். பெங்களூருல குடும்பம் வச்சுக்கிட்டா செலவு அதிகம்னு சொல்லி என்னை இங்கேயே இருக்க வச்சிட்டாங்க. அவர் சொந்த ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் கேட்டு ட்ரை பண்றார். ஆனா அதுக்கு இன்னும் ஒரு வருஷம் ஆகுமாம். கல்யாணமான புதுசுல என் வீட்டுக்காரர் ஒவ்வொரு சனிக்கிழமையும் வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை ராத்திரி போவாரு. ஆனா இப்போ மாசத்துக்கு ஒரு தடவைதான் வராரு. செலவை கம்மி பண்ணணும்னு சொல்லிட்டு வரதே இல்லை. அவர் ஊருக்கு வந்து போகிற அந்த 2 நாட்கள் மட்டும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அவர் ஊர்ல இல்லாதப்போ 2 பேரோட வசதியை பொறுத்து வீடியோ கால்ல பேசிக்குவோம். ஆனா இப்போ அவருக்கு வேலை டென்ஷன் அதிகமாயிட்டதால அவரால சரியா டைம் ஒதுக்க முடியல. இப்பெல்லாம் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் வீடியோ கால் பண்றாரு. எப்படா டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும்னு சாமியை கும்பிட்டுட்டு இருக்கேன். அன்னைக்கு சனிக்கிழமை ராத்திரி 9 மணிக்கு மேல அவர் வீடியோ கால் பண்ணுவாருன்னு எதிர்பார்த்து சாப்பிட்டு முடிச்சிட்டு எங்க பெட்ரூம்ல காத்திக்கிட்டு இருந்தேன். 9:30 ஆகியும் கால் வரல. சரி, நாமளே பண்ணலாம்னு நானே கால் பண்ணேன். அவர் ஃப்ரெண்டோட பர்த்டே பார்ட்டில இருந்ததால கால் பண்ணலேன்னு சொன்னார். இன்னைக்கு ராத்திரி அவங்க வீட்லயே தங்க போறாராம். நாளைக்கு ரூமுக்கு வந்த அப்புறமா கால் பண்றேன்னு சொன்னார். ரொம்ப ஆசையா எதிர்பார்த்த எனக்கு ஏமாற்றமா போச்சு. சரி, என்ன பண்றதுன்னு மொபைல்ல ரீல்ஸ் பார்த்துட்டே தூங்க போனேன். கொஞ்ச நேரத்துல தாகமா இருந்துச்சு. ரூம்ல வாட்டர் பாட்டில் வைக்க மறந்துட்டேன். அதனால கிச்சன்ல இருக்கிற ஃப்ரிட்ஜ் கிட்ட போனேன். தண்ணி எடுத்துட்டு எங்க ரூமுக்கு வர்றப்போ பக்கத்துல இருந்த மாமனார் மாமியார் ரூம் கதவு கிட்ட, ஐயோ, இனிமேல என்னால தாங்க முடியாதுங்க, எனக்கு வயசாயிடுச்சு என்று என் மாமியார் வலி நிறைஞ்ச குரலில் சொன்னாங்க. அடுத்த நிமிஷமே என் மாமனார், வாயை மூடு, சத்தம் போடாம இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோ ன்னு கோபமா சொன்னாரு. இதைக் கேட்டதும் எனக்கு உடம்பெல்லாம் ஒரு செகண்ட் ஆடி போச்சு. என் கால் அப்படியே நின்னுடுச்சு. அதிர்ச்சியில உறைஞ்சு போய் என் ரூமுக்கு ஓடிட்டேன். அடுத்த நாள் காலையில நான் எழுந்தப்போ என் மாமியார் சமையலறையில எதுவுமே நடக்காத மாதிரி அமைதியா காபி போட்டுட்டு இருந்தாங்க. அவங்க முகத்தை பார்த்தா ராத்திரி அப்படி எதுவும் நடந்த மாதிரி எந்த அறிகுறியுமே இல்லை. அவங்க கிட்ட கேட்கிறதுக்கு எனக்கு தைரியம் வரலையூர். அந்த நாள் போயிடுச்சு.
மாமியாரும் நானும் சேர்ந்து வீட்டு வேலைகளை முடிச்சோம். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொல்லி அவங்க ரூமுக்குள்ள போனாங்க. அன்றைக்கு இரவு என் வீட்டுக்காரருக்கு ஃபோன் பண்ணேன். என்னங்க, இன்னும் வீடியோ கால் பண்ணலையே ன்னு கேட்டேன். இன்னைக்கும் அவங்க ஃப்ரெண்ட் ஃபேமிலி ரொம்ப வற்புறுத்துனதால அங்கேயே தங்கிட்டதா சொன்னாரு. கொஞ்ச நேரம் பேசிட்டு போனை வச்சுட்டேன். எனக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்க எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சோம். மாமா மாமியாரை ரூமுக்கு கூட்டிட்டு போய் கதவை சாத்திக்கிட்டாரு. நான் சாப்பிட்டுட்டு இருந்தாலும் என் முழு கவனமும் அவங்க ரூம் மேலதான் இருந்துச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்களுக்கு காபி கொடுக்க போனேன். கதவு கிட்ட போனதும் மீண்டும் அதே சத்தங்கள். ஐயோ, போதும், எனக்கு மூச்சு முட்டுது, நான் ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன் ன்னு மாமியார் சொன்னாங்க. இதைக் கேட்டு நான் குழம்பி போனேன். மறுபடியும் சமையலறைக்கே திரும்பி வந்துட்டேன். மறுபடியும் தைரியத்தை வரவழைச்சிக்கிட்டு அவங்க ரூமுக்கு போனேன். சத்தங்கள் தொடர்ந்து வந்துட்டே இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் ன்னு என் மாமனார் உற்சாகமா சொன்னாரு. நான் கதவை தட்ட தயங்கினேன். அப்போ என் மாமியார் வியர்வையோட வெளிய வந்தாங்க. இடுப்பை பிடிச்சுக்கிட்டே, அப்பாடா, இந்த முதுகுவலி எப்போ போகுமோ ன்னு சொல்லிட்டு போனாங்க. இதை பார்த்த எனக்கு ஒன்றும் புரியல. என் ஆர்வம் இன்னும் அதிகமாகிடுச்சு. ஒரு ராத்திரி மீண்டும் அதே போல சத்தங்கள் கேட்டுச்சு. நிறுத்துங்க, என்னை விட்டுடுங்க ன்னு மாமியார் சொன்னாங்க. நான் சத்தம் போடாம அவங்க ரூமுக்கு போய் ஜன்னல் வழியா பார்க்க ட்ரை பண்ணேன். ஆனா இருட்டா இருந்ததாலையும் ஸ்கிரீன் போட்டிருந்ததாலையும் எதுவும் தெரியல. ஏமாற்றத்தோட என் ரூமுக்கு திரும்பிட்டேன். இந்த ரகசியத்தை கண்டுபிடிக்க இதுதான் சரியான வாய்ப்புன்னு நினைச்சேன். மாமியார் தோட்டத்துக்கு போனப்போ நான் அவங்க ரூமுக்குள்ள நுழைஞ்சு ஒரு அலமாரிக்கு பின்னாடி ஒளிஞ்சுகிட்டேன். என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம். என் நெஞ்சு தடதடன்னு அடிச்சுக்கிச்சு. மாமனார் ரூமுக்கு வந்தாரு. நான் ஒற்றைக் கண்ணால் பார்த்துட்டு இருந்தேன். அங்க நடந்ததை பார்த்து நான் அதிர்ச்சி ஆயிட்டேன். அப்போ என் மாமியாரோட பார்வை என் மேல பட்டுச்சு. லதா ன்னு அவங்க அதிர்ச்சியில கத்தினாங்க. மாமனாரும் ஆச்சரியப்பட்டு, நீ இங்க என்ன பண்றே ன்னு கேட்டாரு. பதட்டத்துல எனக்கு ஒன்னும் புரியலேன்னு உளறிட்டேன். உன் மாமியார் கோபமா, நாளையில இருந்து எங்க ரூமுக்கு வராத, இல்லேன்னா நல்லா இருக்காது ன்னு சொன்னாங்க. மாமியாரோட கோபம் குறையவே இல்லை. ஆனா மாமனார், லதாவை ஏன் தடுக்குறே, அவளும் தெரிஞ்சுக்கட்டுமே ன்னு என்னை சமாதானப்படுத்தினார். மாமியார் என்னை விரட்டி, மறுபடியும் இப்படி செஞ்சா அர்ஜுன் கிட்ட சொல்லிடுவேன் ன்னு மிரட்டினாங்க. என் புருஷனுக்கு தெரிஞ்சா தப்பா நினைப்பாருன்னு நான் பயந்து அமைதியாயிட்டேன். அடுத்த நாள் என் புருஷன் பெட்டி படுக்கையோட வீட்டுக்கு வந்தாரு.
இனிமேல் நான் வீட்டுல இருந்தே வேலை பார்க்கலாம்னு கம்பெனில சொல்லிட்டேன்னு சொன்னாரு. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நீ இல்லாம ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுன்னு என்னை அன்பா பேசினார். நான் அவர் கைகள்ல நிம்மதியா தூங்கினேன். ஆனா என் மனசு மட்டும் அந்த ரகசியத்திலேயே சிக்கியிருந்துச்சு. சில நாளைக்கு அப்புறம் நான் அர்ஜுன் தூங்கிறதுக்கு அப்புறம் கிச்சனுக்கு போனேன். அப்போ மாமனாரும் தண்ணி குடிக்க கிச்சனுக்கு வந்தார். அவர் என்னை பார்த்து, நீ ஏன் வரல? அவ பயப்படுறத விடு ன்னு கூப்பிட்டாரு. நான் ஆச்சரியத்தோட அவங்க ரூமுக்கு போனேன். அங்க நடந்ததை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டேன். பிறகு நானும் அவங்களோடு சேர்ந்துகிட்டேன். நான் ரூம்ல இல்லாததும் அர்ஜுனும் ரூமுக்கு வந்தான். எங்களை பார்த்து அவன் அதிர்ச்சியாகிட்டான். நாங்க எல்லாரும் ஒத்த கால நின்னு மந்திரம் சொல்லிட்டு இருந்தோம். மாமியார் உடனே விளக்கினாங்க, ஒத்த கால நின்னு ஜெபம் பண்ணா கடவுள் எல்லா ஆசையையும் நிறைவேற்றுவான்னு ஒரு நம்பிக்கைப்பா. உனக்கு சீக்கிரம் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கணும்னு தான் வேண்டிக்கிட்டு இருந்தோம். இதுதான் கடைசி நாள் வேண்டுதல். ஆனா என்னால முடியல. சீக்கிரம் டயர்ட் ஆயிடுறேன். ஆனா லதாவும் உங்க அப்பாவும் பல மணி நேரம் இப்படிச் செய்றாங்க. இதைக் கேட்டதும் அர்ஜுன் சிரிச்சுக்கிட்டே, என் லதா ஒருபோதும் சோர்ந்து போக மாட்டா ன்னு என்னை புகழ்ந்தான். அப்புறம், அப்பா, இந்த மூடநம்பிக்கை சரியில்ல, உண்மையான மனசோட சாமி கும்பிடுங்க, அது போதும் ன்னு சொன்னான். மாமனாரும் சரி ன்னு ஒத்திக்கிட்டாரு. இப்போ அவங்க ஒவ்வொரு காலையிலும் கோயிலுக்கு போய் பூஜை பண்றாங்க. எங்க வீடு சிரிப்பாலும் நிம்மதியாலும் நிறைஞ்சிருக்கு. நான் ரகசியம்னு நினைச்சது ஒரு விசித்திரமான பூஜைதான்னு புரிஞ்சுக்கிட்டேன். சில சமயத்துல நாம கேட்கிறது எப்பவும் உண்மையா இருக்காதுன்னு ஒரு பெரிய பாடம் கத்திக்கிட்டேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. வேறொரு சுவாரஸ்யமான கதையில உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கனிமொழி.